உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
இதில் திமுகவை கடுமையாக seeman எதிர்க்கிறார். இத்தனைக்கும் அவர் வந்து பெரியார் அண்ணா வரைக்கும் திராவிட இயக்கத்தையே ஒழிப்பேன்ட்டு வராரு, தமிழ் தேசியம் பேசிட்டு வரார். இந்த பக்கம் விஜய் அவர்கள் வந்து எனக்கு கொள்கை தங்க தலைவர் பெரியாருன்னு சொல்லிட்டு அவர் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பிஜேபின்ட்டு வரார் அவர். இப்போ திடீர்னு வந்து சக அரசியல் கட்சி மீது பார்வை திடீர்னு திரும்புதுன்னா சீமானுடைய வாக்கு வங்கியில் வந்து பர்சன்டேஜ் வந்து விஜய் பக்கம் போகுதுன்றது உண்மை. அந்த 8%ன்றது வந்து அப்படியே வர தேர்தலில் அவருக்கு இருக்குமானா என்னை பொறுத்த வரைக்கும் அதில் டவுட் இருக்குது. விஜய் seeman ஓட்டையும் உடைக்கிறார் அப்படி தான் நான் பார்க்குறேன். அந்த கோபம் இருக்கலாம். ஆனால் வெத்தலையில் தேங்காய் வச்சு மழை நின்னுன்னு சொல்கிறாங்கன்னா கடந்து போக வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அதை எடுத்துன்னு வந்து பேசி எப்படி நீங்கள் அப்போ அது தனி மனித தாக்குதலாக மாறுதில்ல. உங்களுக்கு எங்கேயோ பர்சனலாக விஜய் மேலே ஒரு கோபம் இருக்குது, ஒரு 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 பொறாமை இருக்குது. இது ஆண்டு தேர்தல் ஆண்டு, வரும் 8-9 மாதங்கள் வந்து ரொம்ப குரூஷியலானது. இதற்கு இன்னும் மிகப்பெரிய பட்ஜெட் அவங்க வச்சுருக்காங்க. பல நிறுவனங்கள் அவங்களுக்காக வேலை செய்கின்றன, பொலிட்டிக்கல் கன்சல்டன்சிஸ் ப்ளஸ் அவங்களுக்கே உரிய நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள்லாம் யாருன்னு நமக்கு தெரியும். டிஎம்கேவோட அதில் வந்து நீங்களும் டிஎம்கேவை எதிர்க்கிறீங்க, விஜயும் எதிர்க்கிறான். ஆனால் உன் ஃபோக்கஸ் வந்து திமுக பக்கம் இருக்கணுமே ஒழிய உன் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய சக அரசியல் கட்சி மேலே, ஃபெலோ ட்ராவலர்னுவாங்க ஆங்கிலத்தில், அவன் பக்கம் திரும்பக்கூடாது. அந்த பக்கம் உங்களோட ஃபுல் ஃபோக்கஸும் திரும்புதுன்னா உங்கள் நோக்கத்தில் சந்தேகம் வரும். அதையும் நீங்கள் வந்து ஸ்டாலினை பார்த்துட்டு வந்த பிறகு செய்கிறீங்கன்னா அதுக்கு பல அர்த்தங்கள் வந்து கற்பிக்கப்படும் சொல்கிறது தப்பு, அதுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. நான் மறுபடியும் சொல்கிறேங்க, ஒரு பிரதான எதிரியை நோக்கி நீங்கள் ஃபைட் பண்ணும்போது கூட இருக்க உங்களை மாதிரியே ஃபைட் பண்ணுற இன்னொரு குழுவை பார்த்து, ஒரு கட்சியை பார்த்து அவன் மேலே பாயறதுன்றது வந்து உங்கள் மீதான சந்தேகத்தை வலுவடை செய்யும். அதுலேயும் போய் கொச்சையாக பேசுறது, பர்சனல் அட்டாக்கு, இதெல்லாம் வந்து அந்த நேரம் மக்கள் ரசிப்பாங்களே ஒழிய, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்களேன், இந்த கொச்சத்தனமாக பேசுகிறவங்க, ஆபாசமாக பேசுகிறவங்க, தனி மனித தாக்குதலில் ஈடுபடுறவங்களெல்லாம்.
உங்களது retroluxe யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சீமானின் திடீர் போர் அறிவிப்பு அது வந்து விஜய் பக்கம் திரும்பி இருக்கு. ரசிகர் கூட்டமா லட்சிய கூட்டமா அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னா தொடர்ந்து அவர் வந்து விஜய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் அப்போ அவ்வப்பொழுது வந்து இல்லை இல்லை அவர் என் தம்பி அப்படின்னு அதையும் சொல்லுவார். இன்னொரு பக்கம் அவரு திமுகவை தான் எதிர்த்து இங்க அரசியல் செஞ்சிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். இவரும் அதே தான் செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா திடீர்னு இப்போ விஜய் அவர்களை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
பொதுவெளியில பேசக்கூடிய பல விஷயங்கள் அதுல மிக முக்கியமானது ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகுதான் இந்த பேச்செல்லாம் இப்போ அதிகமாகி இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் இயல்பாவே இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? சீமானின் அரசியல் நமக்கு தெரியும், அவர் ஒரு தனித்தன்மையோட தான் அவர் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இப்போ விஜய் அவர் தாக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்திருக்கு?
நிச்சயமாக இந்த நிகழ்வுக்கு, இந்த ஒரு அரசியலுக்கு, அரசியல் செய்கைக்கு, it's a political activity. Stalin அவர் சந்தித்து விட்டு வந்த பிறகு இது நடக்குதுன்னா அந்த சந்திப்புக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை என்று நாம் சொல்ல முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது.
உறுதியா சொல்ல முடியாது.
எப்பயுமே பாலிடிக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து முக்கியமானது இந்த run up to the election, தேர்தல்களை நெருங்கி வரக்கூடிய கட்டத்தில் இந்த டாட்ஸை நம்ம கரெக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது அவர் ஸ்டாலினை போய் பார்த்தாரு. முகாமுத்து முதலமைச்சருடைய அண்ணன் இறந்ததுக்கு துக்கம் விசாரிக்க போனதாக சொன்னார். துக்கம் விசாரித்தார். அப்போ ஸ்டாலினோடு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்திருந்தார். கடந்த சில ஆண்டுகளாக, ஓரிரு ஆண்டுகளாக திமுகவை மிக கடுமையாக விமர்சித்து, மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை மிக கடுமையாக விமர்சித்து, அவருக்கு வைக்கக்கூடிய அந்த சிலையெல்லாம், பெண் சிலை உட்பட அது எல்லாத்தையுமே வந்து வேணா சிலையெல்லாம் உடைத்தெறிவேன் என்று சொன்னது. கிட்டத்தட்ட அது வந்து வெறும் கொள்கை ரீதியிலான விமர்சனம் என்பதை தாண்டி ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு தனி மனித தாக்குதலை தொடக்கூடிய எல்லையை நோக்கி இது நகர்ந்தது. அந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்பொழுது இந்த அரசியலை, சீமானின் இந்த அரசியலை நம்ம வந்து சற்று சந்தேக கண் கொண்டு தான் பார்க்கணும். ஆங்கிலத்தில் சொல்லுவோம், you have to look at it ஸ்கெப்டிக்கலின்வாங்க. கடும் விமர்சன பார்வையுடன் தான் நம்ம இதை பார்க்கணும். ரெண்டு தனித்தனி நபர்கள் அல்லது தனித்தனி குழுக்கள், தனித்தனி கட்சிகள் சண்டை போடுறாங்கன்னா திடீர்னு அதில் ஒரு குழு இன்னொரு குழு மேலே பாய தொடங்குதுன்னா அப்போ சந்தேகம் இருக்கும்.
ஓகே. ம்.
பிரதான எதிரி திமுக தான்றது தான் ரெண்டு பேரோட நோக்கமுமே. வரப்போகிறது அசம்பிளி எலெக்ஷன், மாநிலத்தை யார் ஆளணும், ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றதான் ஒரே கொள்கை.
ஆமா.
இதில் திமுகவை கடுமையாக seeman எதிர்க்கிறார். இத்தனைக்கும் அவர் வந்து பெரியார் அண்ணா வரைக்கும் திராவிட இயக்கத்தையே ஒழிப்பேன்ட்டு வராரு, தமிழ் தேசியம் பேசிட்டு வரார். இந்த பக்கம் விஜய் அவர்கள் வந்து எனக்கு கொள்கை தங்க தலைவர் பெரியாருன்னு சொல்லிட்டு அவர் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பிஜேபின்ட்டு வரார் அவர். இப்போ திடீர்னு வந்து சக அரசியல் கட்சி மீது பார்வை திடீர்னு திரும்புதுன்னா உங்கள் எதிரி பிஜேபியும் திமுகவும் தானே தவிர விஜய் கிடையாது. அப்படி இருக்கும்போது திடீர்னு விஜய் பக்கம் சீமான தாக்குதல் தொடங்குதுன்னா it's interesting.
ம்.
அதாவது சுவாரஸ்யமான நிகழ்வு அது வந்து அரசியல். அவருக்கு சொல்லக்கூடிய இஷ்யூஸை வந்து நான் வந்து மறுதளிக்க விரும்பலை. இப்போ அவர் என்ன சொல்கிறார், எனக்கு கொள்கை வழி பெரியாருன்னு சொல்லிட்டு நீ போய் வந்து வேப்பலையில் இது வெத்தலையில் தேங்காவை வச்சு மழை நிற்கணும்னு இது பண்ணுற. இது எல்லாம் தான் பண்ணுறான். இப்போ திமுக பண்ணுது, அண்ணா திமுக தான் பண்ணுது. ஆனால் அது ஒதுக்கி தள்ள முடியாத கருத்து, நான் அதை மறுக்கலை. அதை தாண்டி பாலிடிக்ஸ் என்ன, விஜயை நீங்கள் அரசியல் ரீதியாக எதிர்ப்பதற்கான பாலிடிக்ஸ் என்ன, அதை சொல்லாமல் நீங்கள் இப்போ இது வந்து கிட்டத்தட்ட தனி மனித தாக்குதலாக முகிழ்க்குது.
ம்
இப்போ ஒரு சாட்டை துரைமுருகனோட வீடியோவாக இருக்கட்டும், அவங்க நாம் தமிழரில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு சீரியஸ் ஆஃப் அட்டாக்ஸ், எப்படி dmk வந்து அவங்க ஈகோ சிஸ்டத்தை ஃபைன் டியூன் பண்ணி ஒருத்தர் அடிப்பாங்களோ, இப்போ ஜிஆர் சாமிநாதன் விஷயத்தில் கூட நம்ம பார்த்தோம், பல முனைகள்லேருந்து பல பேர் அடிக்கிறாங்க. இந்த புகை போட்டால் வெளியில் வரும்போது ஓ இவங்கெல்லாம் இவங்க அப்படின்னு புரிஞ்சு. ஜிஆர் சாமிநாதன் விஷயத்தில் ஜிஆர் சாமிநாதன் பண்ணது தப்பு, அதில் சந்தேகம் இல்லை. பட் அதே நேரத்தில் அவர் மீதான எதிர் தாக்குதலில் இருக்கக்கூடிய அந்த கோஆர்டினேஷன் பார்த்தீங்கன்னா யார் இவங்கெல்லான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இப்போ வந்து நம்முடைய விஜய் அவர்கள் மீது seeman தம்பிமார்கள் அடிப்பதும், வீடியோஸ் போடுறது, சீமானே பேசுறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னால் அவர் சித்தரஞ்சன் சாலையில் சந்தித்தவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் நடந்திருக்காது என்ற எண்ணத்தை தோற்றுவிக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம் ம் ம்
எதற்காக இந்த நிலைப்பாடு? நான் உங்கள் பிரதான எதிரி வந்து உங்களுக்கு ஸ்டாலின் தான், திமுக தான் பொழுது விஜயை பாய்ந்து புராண்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
இல்லை, அவரோட கை கோர்த்து நிற்கணும், ரெண்டு பேரும் கை கோர்த்து நிற்கணும், அதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு விஜய் seeman இல்லை, கை கோர்த்துனா ஒரே எதிரின்னு பார்த்தா அது உங்களுக்கு திமுகவும் ஸ்டாலின் அவர்களும் தான் எதிர்ப்பு, ஒரே குரலாக இருக்கணும்.
யாரோட யார் கை கோத்து நிற்கணும்? அது கை கோக்க வாய்ப்பே கிடையாது. ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அந்த குரல் திடீர்னு இந்த பக்கம் மாறும்போது, நான் ஆரம்பத்திலே சொன்னது திமுகவுடைய அசைன்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பொது வெளியில பேசப்படுது.
இல்லைங்க, இதை நான் அசைன்மெண்ட்டுன்னெலாம் நான் கொச்சப்படுத்த நான் யாரையும் வந்து இவனுக்கு அவன் பி டீமு, அவனுக்கு இவன் சி டீமு, இவனுக்கு அவன் அசைன்மெண்ட்டு கொடுத்தான் அப்படின்னு நம்ம ரொம்ப பிளாட்டண்ட்டாக சொல்ல முடியாது கார்த்தி. ஆனால் சில டாட்ஸை நம்ம மக்கள் முன்னால் வைக்கணும், மக்கள் முடிவு பண்ணட்டும். ஏன்னா இது ரொம்ப அசாதாரணமான ஒரு நிகழ்வு. திடீர்
இல்லை, அவருக்கு எதுவும் நெருக்கடி இருக்கா விஜயால? அந்த ஒரு காரணமும் அது ஒரு seeman அவர்களுக்கு விஜயால ஒரு நெருக்கடி இருக்குன்ற ஒரு
யாருக்கு யாருக்கு எப்படிங்க? இல்லை சீமானுக்கு விஜயால் ஒரு நெருக்கடி இருக்குன்னா சீமானுடைய வாக்கு வங்கியில் ஒரு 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 பிரிவு, அதாவது கணிசமானதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் ஆங்கிலத்தில் சொன்னால் அ பர்சன்டேஜ் வாங்க, 1%, 1%னா not 1%, a percentage வந்து seeman வாக்கு வங்கி சரியுது விஜயால், அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
அதன் இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடா இருக்கலாம்.
அது மட்டுமான்றது தான் தெரியல. இது அப்படி பார்த்தா ஒரு வருஷமாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து போன அக்டோபர் 27 விக்கிரவாண்டி கூட்டத்துக்கு பிறகு நம்ம பேசணும். நான் பல முறை பேசியிருக்கேன், உங்ககிட்டே சொல்லியிருக்கேன். இன்ஃபேக்ட் அவங்க seeman தம்பிமார்களுக்கு அதில் நிறையா கோபம் கூட. அதான் உண்மை, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ. சீமானுடைய வாக்கு வங்கியில் வந்து பர்சன்டேஜ் வந்து விஜய் பக்கம் போகுதுன்றது உண்மை. அந்த 8%ன்றது வந்து அப்படியே வர தேர்தலில் அவருக்கு இருக்குமானா என்னை பொறுத்த வரைக்கும் அதில் டவுட் இருக்குது. விஜய் seeman ஓட்டையும் உடைக்கிறார் அப்படி தான் நான் பார்க்குறேன். அந்த கோபம் இருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வுக்கு திடீர்னு விஜயை போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுக்கு காரணம் வந்து அது மட்டும் அல்ல.
ம்
அதை தாண்டி ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா there are more than what meets the eye. அதை தாண்டி வேறு ஏதோ சில விஷயங்கள் இருப்பதாக எனக்குள்ளும் சில ஐயப்பாடுகள் இருக்கின்றன.
ஏன்னா இது திடீர்னு எதுக்கு போயிட்டு நீ விஜய் அடிக்கணும்? இந்த கொள்கை அவங்க அவர் வந்து பெரியாரை பற்றி சொன்னார், அப்புறம் இதை பண்ணார் அதை பண்ணார். இது எல்லாரும் தான் பண்ணின்னு இருக்கான். பெரியாரை வந்து தீக்காவை தவிர பெரியாரை கையில் எடுத்திருக்க அத்தனை பேருமே இந்த வேலையை தான் பண்ணுறான். எல்லாரும் போய் செப்டம்பர் 17 டிசம்பர் 24 பெரியாருக்கு மாதிரி பிறந்த நாள் அன்னைக்கும் இறந்த நாள் அன்னைக்கும் மரியாதை செலுத்திட்டு வந்துடுவாங்க. அதை தவிர எத்தனை பேர் பெரியார் சொன்னதை கடைப்பிடிக்கிறான் சொல்லுங்கள் நீங்கள்? எத்தனை பேர் கடைப்பிடிக்கிறான்? இன்க்ளூடிங் திராவிடர் கழகத்திலே நான் கேட்குறேன். அவங்க வெளியில் பப்ளிசிட்டி இல்லாததால் அவங்க எந்த அளவுக்கு நழுவி போனாங்கன்றதை பற்றின கணக்கு நமக்கு இல்லை. மற்ற அத்தனை பேர் ஜாதகமும் பொது வெளியில் நாரி கிடக்குது. நடைமுறைக்கும் பெரியாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. பெரியார் இவங்க எல்லாரும் காற்றுல பறக்க விட்டாங்க என்னைக்கோ. நடைமுறை வேற, இவங்க பேசுறது வேற. அப்படி இருக்கும்போது இதில் விஜயை மட்டும் போட்டு எதுக்கு நீங்கள் அடிக்கிறீங்க? விஜயோட பாலிடிக்ஸை தானங்க நம்ம அடிக்க முடியும்.
விஜய்
தேங்காய் வச்சு வேப்பலையில் வெத்தலையில் தேங்காய் வச்சு மழை நின்னுன்னு சொல்கிறாங்கன்னா கடந்து போக வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அதை எடுத்துன்னு வந்து பேசி எப்படி நீங்கள் அப்போ அது தனி மனித தாக்குதலாக மாறுதில்ல. உங்களுக்கு எங்கேயோ பர்சனலாக விஜய் மேலே ஒரு கோபம் இருக்குது, ஒரு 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 பொறாமை இருக்குது.
இல்ல தவெக இவங்களை எந்த வகையிலுமே அவங்க சீண்டல. அது நான் சொல்றது தலைமையில பெரிய அளவுக்கு இவங்கள்ட்ட வந்து எந்த சுணக்கம், ஏன் பெரியாரை பற்றி பேசினப்ப கூட அவங்க வந்து இவங்களை எதுவுமே சொல்லலை.
அவங்க தொடவே இல்லை, சீண்டவே இல்லை. அவங்க இவங்களை தொடவே இல்லை. தாவே ஒன்றுமே சொல்லலைங்க, ஒன்றுமே சொல்லலை. தவெக வந்து சீமானை தொடவே இல்லை. நீங்கள் போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க. கொள்கை ரீதியாக பேசுங்க. அவர் எழுப்பக்கூடிய சில கேள்விகள் நியாயமானது, நான் ஒத்துக்கிறேன். அவங்க தனி மனித துதிப்பாடலில் இருக்காங்க. இப்போ அவர் விஜய்னு சொல்லக்கூடாது, ஜோவின்னு தான் சொல்லணுன்றாரு. இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து ஜேவி இதெல்லாம் வந்து அபத்தமான மாற்றிட்டாங்க, உங்கள் விஜய்னு மாற்றிட்டானுங்க.
ஜேவி ஜேவி இல்ல அதை மாத்திக்கிட்டாங்க சார், உங்கள் விஜய்னு மாத்திட்டாங்க.
இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் பேசுங்க. இதெல்லாம் வந்து seeman தரப்புலேருந்து இந்த பிரச்சனைகளை கிளப்புறது நியாயமானதான். தனி மனித துதிபாடுகளால் தமிழ்நாடு அரசியல் நாரி கிடக்குது திமுக அண்ணா திமுகவில். அது இன்னொரு கட்சியும் வந்து அதை தான் செய்யும்னா அதை எதிர்க்க வேண்டியதுதான் உங்களுடைய கடமை.
இல்ல லட்சிய கூட்டத்திற்கும் ரசிக கூட்டத்திற்கும் போர் அப்படின்றாரு. இப்போ இவ்வளோ நாள் விஜய்க்கு இவர் ஆதரிச்சவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? விஜய்க்கு முன்னாடி சீமானை ஆதரித்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் எப்படி மாறும்?
அதான் நீ என் கூட இல்லைன்னா இந்த கேள்விகள்லாம் வரும். பெரிய பெரிய வார்த்தைகளை லட்சியம், நீ வந்து ரசிகர் கூட்டம் அப்படி கொச்சப்படுத்தாதன்ற நான். விஜய் கூட இருக்கவங்கள வெறும் ரசிகர் கூட்டம்னு கொச்சப்படுத்தாத. ரெண்டு பேரையும் திமுக அண்ணா திமுக பிடிக்காதவங்க விஜய் பக்கம் இன்றைக்கி நகர்றாங்கன்றது உண்மைங்க. திமுக விஜயை பார்த்து அஞ்சுகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. உண்மையான திமுக காரனுக்கும் திமுக தலைமைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கும் தெரியும் விஜய் யார், விஜயால் என்ன டிஸ்டர்பன்ஸ் வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி திமுகவால் இறக்கி விடப்பட்டிருக்கிற கூலிப்படை இருக்குல்ல, அந்த இணையத்திலையும் பொதுவெளியிலையும் இயங்கக்கூடிய கூலிப்படை அவர்கள் அந்த ஈகோ சிஸ்டம். இன்றைக்கி விஜய் எதனா ஒன்று பேசினா அவங்க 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 செயல்படக்கூடிய விதம், அவங்க போடக்கூடிய வீடியோஸ், அவங்க போடக்கூடிய ட்வீட்ஸ் உங்களுக்கு தெரியும். நான் ட்விட்டரில் இல்லை, ஆனால் உங்களுக்கு தெரியும்.
seeman அவர்களை அவதூறு பண்றாங்க சில திமுகவுடைய அந்த இணையம் வந்து அவதூறு பண்ணுது. seeman விஜயை வந்து கார்னர் பண்றதுக்கு இல்லை டார்கெட் பண்ணி அடிக்கிறார் அப்படின்னும் போது இதை எப்படி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு? இந்த இடத்துல திமுக தானே முக்கியமான ஒரு இதுவாங்க இருக்காங்க. அவங்க இதையும் செய்யறாங்க இதையும் செய்யறாங்க.
ஆமாம், அவங்க அதையும் செய்வாங்க, எல்லாத்தையும் செய்வாங்க அவங்க.
அவர்கள் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. கம்ப்ளீட் நெரேட்டிவை நாங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் திமுக நினைக்குது. பல மாதந்தோறும் பல கோடி ரூபாய்களை செலவு செய்கிறார்கள். மீடியா நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுல dmk கடந்த 4.5 ஆண்டுகளாக செலவு செஞ்சதை வந்து கற்பனை கூட பண்ண முடியாத பணத்தை அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இது ஆண்டு தேர்தல் ஆண்டு, வரும் 8-9 மாதங்கள் வந்து ரொம்ப குரூஷியலானது. இதற்கு இன்னும் மிகப்பெரிய பட்ஜெட் அவங்க வச்சுருக்காங்க. பல நிறுவனங்கள் அவங்களுக்காக வேலை செய்கின்றன, பொலிட்டிக்கல் கன்சல்டன்சிஸ் ப்ளஸ் அவங்களுக்கே உரிய நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள்லாம் யாருன்னு நமக்கு தெரியும். டிஎம்கேவோட ஃபஸ்ட்டு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் தான் வந்து முதலமைச்சரோட நெருக்கமான உறவினர்கள் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, கட்டுப்படுத்துகிறாங்க. அந்த கம்ப்ளீட்டாக வந்து அந்த நெரேட்டிவை பொதுவெளியில், அதாவது தொலைக்காட்சிகளில், பிரிண்ட்டில், சோஷியல் மீடியாவில் ஓவரால் நெரேட்டிவ் இருக்கு இல்லையா, மீடியா நெரேட்டிவ் நம்ம சொல்லும்போது both print, television and social media, அந்த நெரேட்டிவை வந்து நாம் தான் கண்ட்ரோல் பண்ணணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அழகாக ஒர்க் பண்ணுறாங்க, ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறாங்க, எல்லாம் கெடுபுத்தியோட தான், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதை நல்லதை கெட்டதை ஒழுங்காக செய்கிறாங்க. கெட்டதை செய்கிறதுக்கு கூட ஒரு திறமை வேணுங்க. அது அதிமுக கிடையாது, திமுக இருக்குது. இப்போ சீமானை விஜய்க்கு எதிராக கலப்புறது, விஜய்க்கு எதிராக இவங்க ஈகோ சிஸ்டத்தை வச்சு அடிக்கிறது, அதே நேரம் சீமானையும் போட்டு அடிக்கிறது. நல்லா கவனிங்க, seeman வந்து ஸ்டாலினை பார்த்துட்டு வந்த பிறகு தான் விஜய் மீதான தாக்குதல் அதிகமாகுது. ஆனால் seeman ஸ்டாலினை பார்த்துட்டு வந்த பிறகு seeman மீது கண்டினியூஸாக dmk ஈகோ சிஸ்டம் வச்சிருக்கிற தாக்குதல் அப்படியே தான் இருக்க ஒழிய குறையவே இல்லை, அதை விட கூடவே போயிருக்கு,
இல்லை, அதற்கு கூட போயிருக்கு. அதுக்கு உள்ளர்த்தம் கற்பிக்கிறது வந்து வேற அளவுக்கு போயிருக்கு.
வேற என்னென்னமோ பண்ணுறாங்க. அதாவது அந்த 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 தாக்குதல் வந்து குறையவே இல்லை. நீங்கள் பொது வெளியில் வச்சு பார்த்தாலே இருக்கிற விஷயங்களை, பப்ளிக் டொமைனில் இருக்கிற விஷயங்களை வச்சு பார்த்தாலே எந்த அளவுக்கு இந்த நெரேட்டிவை dmk கண்ட்ரோல் பண்ணும்போது இதெல்லாம் சப்ளாட், பிளாட்டு, சப்ளாட்டு நிறையா போய்கிட்டே இருக்கும். அது இது இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இது நல்லதில்லை. இவங்களோட தங்களோட பிரதான எதிரி. இதில் நான் தவெகவை குறை சொல்ல மாட்டேன், சீமானை தான் நான் குறை சொல்லுவேன்.
இந்த தவெக ஒரு
seeman வந்துங்க, நான் என்ன சொல்கிறேன், பிரதான எதிரி இன்றைக்கி திமுக நீ சொல்கிற, பிரதான எதிரி வரப்போகிறது அசம்பிளி எலெக்ஷன் போது dmk தான் மெயின் எனிமி. எனிமினா பொலிட்டிக்கல் எனிமி. அதில் வந்து நீங்களும் டிஎம்கேவை எதிர்க்கிறீங்க, விஜயும் எதிர்க்கிறான். ஆனால் உன் ஃபோக்கஸ் வந்து திமுக பக்கம் இருக்கணுமே ஒழிய உன் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய சக அரசியல் கட்சி மேலே, ஃபெலோ ட்ராவலர்னுவாங்க ஆங்கிலத்தில், அவன் பக்கம் திரும்பக்கூடாது. அந்த பக்கம் உங்களோட ஃபுல் ஃபோக்கஸும் திரும்புதுன்னா உங்கள் நோக்கத்தில் சந்தேகம் வரும். அதையும் நீங்கள் வந்து ஸ்டாலினை பார்த்துட்டு வந்த பிறகு செய்கிறீங்கன்னா அதுக்கு பல அர்த்தங்கள் வந்து கற்பிக்கப்படும் சொல்கிறது தப்பு, அதுக்கு பல அர்த்தங்கள் உண்டு.
இல்லை சார், ஸ்ட்ராட்டஜி வைஸ் பார்க்கும்போது கூட திமுக ஒரு ஸ்ட்ராட்டஜி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வராங்க. அவங்க அதிமுகவை தவிர வேறு யாரையும் எதிர்கட்சி அவங்க வந்து இது வரைக்கும் இது பண்ணிக்கலை. பொதுவாகவே தாவேக்காவையோ சீமானையோ அண்ணாமலையோ அவங்க வந்து இது வரைக்கும் பேசவே இல்லை. அந்த ஸ்ட்ராட்டஜி இப்போ தாவேக்காவும் பண்ணுது. அவங்களுடைய ஒரே எதிரி திமுக தான் தமிழ்நாட்டில். ஓவராலாக பாஜக ஒரு கொள்கை எதிரியாக இருக்காங்க. ஆனால் seeman அவர்கள் தான் எல்லாரையுமே வந்து திட்டிகிட்டு இருக்காரு போது தவெக அவங்கள சீண்டவே இல்லையே seeman அவர்கள்.
அதாங்க, அவருக்கு ஒன்றும் ஜெயிக்கணும்லாம் ஆசை கிடையாதுங்க. அங்கே தான் சீமானோட அரசியலே பெரிய கேள்விக்குறாகுது. நீ கூட்டணி வைக்காமல் திரும்ப திரும்ப தேர்தலுக்கு போகிறீங்கன்னா தோற்று தான் போவீங்க. இதுதான் பிஹைண்ட் ரூட்ஸில் வந்து seeman அவர்களை நான் பேட்டி எடுத்த பொழுது நான் கேட்ட கேள்வி இதுதான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு விளையாட்டையும் அந்த விதிகள் படி தான் நம்ம ஆடணும். நம்ம வந்து அலைன்ஸ் இல்லாமல் மோடியும் ஜெயிக்கல, ராகுல் காந்தியும் ஜெயிக்கல, ஸ்டாலினும் ஜெயிக்கல, சந்திரபாபு நாயுடும் ஜெயிக்கல, மம்தா பானர்ஜியும் ஜெயிக்கல, பினராயி விஜயனும் ஜெயிக்கல, யாருமே ஜெயிக்கல. இந்தியாவில் தனியாக நின்று யாருமே எந்த காலத்துலையும் ஜெயிச்சது கிடையாது. ஜெயலலிதா 2016 கூட குட்டி குட்டி கட்சியை வச்சு தான் ஜெயிச்சாங்க. அப்படி இருக்கும்போது வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி நான் கூட்டணி இல்லாமல் போவேன்றது தற்கொலைக்கு சமமானது. 5 முறை தற்கொலை பண்ணியிருக்கீங்க, 6வது முறை பண்ணிக்க போகிறீங்க. 3 பார்லிமெண்ட் எலெக்ஷன், 2 அசம்பிளியை பார்த்துருக்கீங்க, 3வது அசம்பிளி போகிறீங்க. நீங்கள் இந்த பிளண்டர் வந்து இது ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். இது ரொம்ப நாள் இந்த வண்டி ஓடாது. இந்த கேள்விக்கு அவரிடமிருந்து நேரடியாக கன்வின்சிங்காக பதில் இல்லை. நான் காத்திருப்பேன், எனக்கு பின்னால் 30 ஆண்டுகள் இருப்பார்கள், 50 ஆண்டுகள் இருப்பார்கள்ன்றதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அதாவது வந்து ஒரு கற்பனாவாதம்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இருக்க ஒழிய நடைமுறைக்கு ஒத்து வரதா இல்லை. ஆனால் விஜய் கிட்ட ஒரு முக்கியமான மாற்றமாக நான் பார்ப்பது, முதல் கூட்டம் அக்டோபர் 27 விக்கிரவாண்டியில் பேசும்பொழுதே தெளிவுபடுத்தின விஷயம் 2 விஷயம். ஒன்று, பிஜேபி திமுக ரெண்டும் பிரதான எதிரி. ரெண்டாவது அவர் சொன்ன விஷயம் கூட்டணி ஆட்சிக்கு தயார்னும் போது அதை மறைமுகமாக ஏடிஎம்கேக்கும் மற்ற கட்சிகளுக்கும் வாங்க கூட்டணி சேரலான்றதான். அந்த புரிதல் விஜய்க்கு இருக்குது. விஜயை பார்த்து உண்மையிலே திமுக பயப்படுது, சீமானை பார்த்து திமுக பயப்படல.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் seeman இருக்கிறது அவங்களுக்கு ஒரு விதத்தில் நல்லது தான் திமுகவை பொறுத்த வரைக்கும்.
எந்த மாதிரி?
ஏன்னா அவர் எதிர்கட்சி ஓட்டை உடைக்கிறார்.
ஓகே. ம்.
சீமானால அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆபத்தெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் விஜயால் அவங்களுக்கு உண்மையிலே டேஞ்சர் இருக்குது. விஜய் உடைக்கிற ஓட்டு திமுக பெரிய பெரிய அளவில் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுங்க. நான் ஆனால் மறுபடியும் சொல்கிறாங்க, விஜய் ஜெயிக்க முடியாது. Vijay will be disruptor, he cannot be victor. அது 4 முனை போட்டியில் கண்டிப்பாக திமுக தான் அட்வான்டேஜ், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். 4 முனை போட்டி கிட்டத்தட்ட உறுதி, அல்லது ஏதாவது அதிசயம் நிகழ்ந்தால் ஒழிய. dmk அலையன்ஸ், ஏடிஎம்கே அலையன்ஸ், அதில் பாமக சேரலாம், சேராமல் போகலாம், தேமுதிக போகலாம் வரலாம், குட்டி கட்சிகள் எப்படி வேணால் போகலாம். அது ஒன்று. மூணாவது seeman, நாலாவது விஜய். இந்த 4 முனை போட்டியில் கண்டிப்பாக சொல்கிறேன், it's clear advantage for DMK alliance. 89 தான் எனக்கு நினைவுக்கு வருது. 89 வந்து ஜானகி ஜெயானி காங்கிரஸ் திமுக நிற்கும்போது க்ளீன் ஸ்வீப் ஆச்சு. அந்த நிலைமை நோக்கி தமிழ்நாடு அரசியல் போகுது, அப்படி தான் எனக்கு படுது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் திமுக கிடையாது. பட் அவங்க எக்ஸ்ட்ரா காஷியஸாக இருக்காங்க. இந்த நெரேட்டிவை வந்து அப்படியே பில்டு பண்ணணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனாலும் அவர்கள் எதிர்த்தரப்ப சேதாரத்தை உண்டு பண்ணணும்னு விரும்புகிறாங்க. ஸோ விஜய்க்கு எதிராக சீமானை திருப்பி விட்ருக்காங்க. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். விஜய்க்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க. அவர் தனியாக நின்னா அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் ஜெயிக்கிறது கூட கஷ்டம். அவருக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு போகிறது தான். வேறு எந்த அலையன்ஸுக்கும் அவர் போக முடியாது. சீமானோட போனால் டசன்ட் மேக் சென்ஸ், அது ஒரு அர்த்தமும் கிடையாது. அந்த ஒரு ஆப்ஷன் தான் அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன். ஆனால் அந்த ஆப்ஷன் வந்து it's a deadly option. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, that's catch 22 situation. அவருக்கு அதை தொட்டாலும் ஆபத்து, தொடாட்டியும் ஆபத்து. தொட்டா வரக்கூடிய ஆபத்து தனித்தன்மையை இழப்பார், மதவாதி என்ற முத்திரை விழும். அது மிகப்பெரிய ஒரு சாபமாக கூட அவருக்கு முடியல.
அது தொடாமலே இருந்துடலாமே.
இல்லை, அது ரெண்டு ஆப்ஷனில் ரெண்டையும் பேசுவோம். அது முதல் ஆப்ஷன் அந்த பழி வந்து மேலே விழும், அதை அவர் சுமக்க வேண்டியிருக்கும். அதை பொலிட்டிக்கலாக நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட பவர் இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. அந்த அந்த பொலிட்டிக்கல் கேபிட்டல் அவர்கிட்ட கிடையாது. சேரலைன்னா you will be zero.
Will be zero. நான் சொல்கிறேன், அவர் ஜெயிக்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம். அப்படின்னா அடுத்த 5 வருஷம் அவர் திமுகவை எதிர்கொண்டாகணும். இந்த புரிதல் அவருக்கு இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். அவர் கோயம்புத்தூரில் பேசும்போது நான் எந்த தியாகத்துக்கும் தயாருன்னாரு. சரி, seeman மாதிரி தனியாக நிற்பேன், நான் தோப்பேன், கூட்டணி வேணான்லாம் விஜய் சொல்கிறதே இல்லை. விஜய்க்கு ஜெயிக்கணும்னு ஆசை இருக்குது, சீமானுக்கு அந்த ஆசையே இல்லை.
இல்ல தெளிவா இருக்காரு.
seeman ரொம்ப வித்தியாசமான அரசியல்வாதிங்க. எனக்கு வேணவே வேணாம், நீங்கள் தட்டில் வச்சு குத்தா கூட எனக்கு வேணான்றாரு. வாங்க தலைவரே, நீங்கள் வாங்க, ஒரு 10 எம்எல்ஏ வாங்க.
இல்ல இந்த புரிதல் இல்லையா? இப்போ ஒரு கொள்கை வேறு கூட்டணி வேறுன்ற அந்த புரிதல் இன்னுமேவா இல்லை seeman அவர்களுக்கு?
யாருக்கு அப்படிதான் தோணுது. அது என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல. நான் கார்த்தி, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவர் ரொம்ப வித்தியாசமான ஒரு அரசியல்வாதியாக தான் இருக்கார். என்னால் அதை புரிஞ்சுக்க முடியல. ஐயப்பாடுகள் தான் எழுது அவருடைய நோக்கங்கள்லேயே. வெளிப்படையாக நான் சொல்கிறேன், பொலிட்டிக்கலி சொல்கிறேன், not personally. Politically அவருடைய நோக்கங்களில் நமக்கு வந்து இது என்னங்க விளையாட்டு இது? நீ தனியாக நின்னா ஜீரோ தான் போது எங்கே போய் நிற்ப? நீ அதுக்கு நீங்கள் வாக்கு வங்கி அரசுலேருந்து விலகி நின்று, ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, இப்போ கூட வந்து எம்எல் குரூப்ஸ் இருக்குது, இப்போ திராவிடர் கழகம் இருக்குது. சமுதாய இயக்கமாக இருந்துட்டு போகிறதுனா யாருமே உங்களை கேள்விக்கு அவங்கள நீங்கள் நம்ம பேசியிருக்கோம். அவங்க இப்போ கி வீரமணியை வந்து ஸ்டாலின் அவர்கள் நினச்சா ராஜ்யசபா ஈஸியாக அனுப்பலாம், கொடுத்தா கூட அவர் வாங்க மாட்டார், சத்தியமாக வாங்க மாட்டார். ஏன்னா it's a compromise. ஏன்னா நாங்கள் வந்து பொலிட்டிக்கல் பவருக்காக இங்கே வரல, வேறு சோஷியல் மூவ்மெண்ட் ரிஃபார்மர்ஸ். பெரியார் நினச்சிருந்தா முதலமைச்சராக இருக்கார். அப்படி தலைவர்கள் இந்தியா காந்திஜி நினச்சிருந்தா அவரோட அது அந்த ஆசை கூட கிடையாதுல்ல அவங்களுக்கு. கொடுத்து வேணான்னு சொல்லுறதோ அல்லது வந்து ஆசையை வச்சுக்கிட்டு மறுதளிச்சதோ கிடையாது. அது வேண்டாம் என்பது வந்து அவங்களோட பாலிசி, அது அவங்களுடைய இயல்பு, அவங்க ரத்தத்தில் ஊறினது வந்து குணாம்சம். அது அந்த மாதிரியான ஒரு ஒரு கொள்கை முடிவாக அது இருந்ததுன்னா நம்ம கேட்கவே போகிறது கிடையாது. ஆனால் நான் வாக்கு வங்கி அரசியலுக்கு வருவேன், தேர்தலில் போய் நிற்பேன், ஆனால் வந்து நான் வந்து கூட்டணி வைக்கும், கூட்டணி இல்லாமல் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ ஜெயிக்க முடியாதுன்னு. அவர் அன்றைக்கி பேண்டூட்ஸ் பேட்டியில் சொல்லும்போது 50 வருஷம் பொறுத்து தம்பிமார்களுக்கு தம்பிமார், எத்தனை தம்பிமார் வந்தாலும் தம்பிமார்கள் எத்தனை குட்டி போட்டாலுமே வந்து அது நடக்காது. அது இயல்பு, அது வந்து அமைப்புக்கு எதிரானது, அது சிஸ்டத்துக்கு எதிரானது.
புரியுது.
It's not against individual. இப்போ நீங்கள் மோடி எவ்வளோ பெரிய லீடர் உங்களுக்கு, ஆனால் மோடியால் தனியாக ஜெயிக்க முடியுமா? முடியாது. ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர் எல்லாம் பெரிய தலைவர்கள். அவங்களாம் ஏன் வந்து தேர்தல்னு வரும்போது எல்லாரையும் அரவணைச்சாங்கல்ல. கடைசி 2 தேர்தல் மட்டும் ஜெயலலிதா வேணான்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கு தெளிவாக அவங்களுக்கு தெரிஞ்சது, இடதுசாரிகளும் விசிகாவும் திமுக பக்கம் போவாது, அதனால திமுக துண்டா விடப்படுது, 4 முனை போட்டியில் நம்ம கிங் நம்ம குயின்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சுது.
இல்ல அது வந்து அந்த அனுபவத்துல அவங்க வந்து ஜெயிச்சு பல வருடங்களுக்கு அப்புறம் வர அவங்களுக்கு ஒரு ஆளுமை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வர விஷயம்.
பல வருடங்களுக்கு பிறகு அந்த அம்மாவுக்கு அது வந்தது. இன்னொன்று, அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்க அதை செஞ்சாங்க.
ஆமா,
அதிகாரத்தில் இருக்கும்போது அந்த அம்மா அதை செஞ்சாங்க. எதிர்முன முகாமில் வந்து காங்கிரஸும் திமுகவும் தவிர அந்த 1.5-2% தான் குரூஷியலு. 2 லெஃப்ட்டு விசிகா மதிமுக விஜயகாந்த் அப்படி நகர்த்திட்டோம்னா முடிஞ்சிச்சு. அவங்க அந்தமாக்கு தெரியும், என்ஷூர்டு that இவங்க கூட போக மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸ்டாலின் அவங்கள வேணான்னாருங்க,
ஆமா, நாங்க 200 தொகுதியில நிக்க போறோம் நாங்களே.
எப்போ நீங்களே தனியாக பார்த்துக்கோங்கன்னு விசிகாவை கூப்பிட்டு சொன்னதால தான் அவங்க போனாங்க. ஸ்டாலின் சொன்னது ஜெயலலிதாவுக்கு தெரியும். ஸ்டாலின் அன்னைக்கு இன்க்ளூசிவாக இருந்திருந்தாங்கன்னா 16லேயே ஜெயலலிதா தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஜெயலலிதாவோட 16 வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் ஸ்டாலின் தான்.
இல்ல அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து வந்திருப்பாங்க ஜெயலலிதா.
அந்த மாதிரி அலைன்ஸ் வச்சுருப்பாங்க இவங்களை அந்த மாதிரி இழுத்துட்டு இருப்பாங்க.
ஆமா,
2016 ஆட்சிக்கு வர வேண்டிய கலைஞர் ஆட்சிக்கு வராமல் போனதுக்கு காரணம் ஜெயலலிதா சிஎம் ஆனதுக்கு காரணம், வரலாறு படித்ததுக்கு காரணம் ஸ்டாலின் தான். ஆனால் அதே ஸ்டாலின் கலைஞர் மரணத்துக்கு பிறகு கம்ப்ளீட்டாக மோர் இன்க்ளூசிவாக மாறுறார். குட்டி குட்டி கட்சியை கூட சேர்க்கிறார். தீக்குச்சி சின்னம் தான் அடம் பிடிக்கும் போது துரை வைகோவுக்கு கொடுத்துருங்கன்ட்டார் அவர். வேண்டாம், இரட்டு உதயசூரியனில் கம்பல் பண்ணாதீங்கன்ட்டார்.
இப்பயும் தேமுதிகவெல்லாம் வச்சிருக்காரு, இருங்க பார்க்கலாம்.
வச்சுருக்காங்க அவங்க. ஸோ இப்போ தனக்குன்னு வரும்போது அவர் இன்க்ளூசிவாக இருக்கார். அப்போ நீங்கள் அவ்வளோ பெரிய தலைவர்களே வந்து கூட்டணியில் வைக்கும்போது சீமானால் எப்படி அதை வந்து இந்த 8% தக்க வைக்கிறது ஒரு கஷ்டங்க. அந்த கோபத்தில் அந்த ஆதங்கத்தில் தான் அவர் விஜய் மீது பாய்ந்திருக்கிறார். இது நெகட்டிவ் பாலிடிக்ஸுங்க. இன்னொன்றுங்க, நான் மறுபடியும் சொல்கிறேங்க, ஒரு பிரதான எதிரியை நோக்கி நீங்கள் ஃபைட் பண்ணும்போது கூட இருக்க உங்களை மாதிரியே ஃபைட் பண்ணுற இன்னொரு குழுவை பார்த்து ஒரு கட்சியை பார்த்து அவன் மேலே பாயறதுன்றது வந்து உங்கள் மீதான சந்தேகத்தை வலுவடை செய்யும். அதுலேயும் போய் கொச்சையாக பேசுறது, பர்சனல் அட்டாக்கு, இதெல்லாம் வந்து அந்த நேரம் மக்கள் ரசிப்பாங்களே ஒழிய, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்களேன், இந்த கொச்சத்தனமாக பேசுகிறவங்க, ஆபாசமாக பேசுகிறவங்க, தனி மனித தாக்குதலில் ஈடுபடுறவங்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அவங்கள 2 லட்சம் பேர் பார்க்கலாம், 10 லட்சம் பேர் பார்க்கலான்னு. காலப்போக்கில் அது ஒன்றுமே இல்லாமல் கரைஞ்சு போயிடும். அவங்க வந்து காற்றுல கரைஞ்சிடுவாங்க. மக்கள் மனங்கள் அவங்களால வெல்ல முடியாது. அதுதான் நாகரிகமாக பேசுகிறதுல இருக்க ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, உங்கள் பக்கம் 100 பேர் வந்தானாலும் அந்த 100 பேரும் சாலிடாக நிற்பான், உறுதியான மனிதர்களாக, உன்னதமானவங்களாக இருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து பிளேயிங் டு the கேலரிஸ்னுவாங்க, மனிதனோட கீழான உணர்வுகளுக்கு தீனி போடுற மாதிரி வந்து ஆபாச பேச்சுக்களை தனி மனித தாக்குதல்களில் இறங்குனீங்கன்னா மக்களே உங்களை நிராகரிச்சிடுவாங்க. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சீமானின் தம்பிமார்களின் கனிவான பார்வைக்குத்தான் இதை நான் சொல்லுகிறேன். தனிப்பட்ட பகை யார் மீதும் இல்லை.
போரை வந்து தவறான ஆள் மேல தொடுத்திருக்கீங்க.
போற தவறான ஆள் மேலே போர் தொடுக்கிற அளவுக்கு விஜய் உங்கள் எதிரி அல்ல. அதை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அது தப்பான வார்த்தை அதெல்லாம். போர் தொடுக்கிறோன்றதெல்லாம் சொன்னார் இல்லையா அவர் வந்து தப்புங்க. இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான பேச்சு இதெல்லாம். உணர்ச்சி
இல்ல போர் அப்படின்னு இனிமே போர் இந்த ரசிகர் கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்திற்கும் தான் அப்படின்னு.
ரசிகர் கூட்டன்றது அவன் ஒன்று, அவன் நல்லவங்க, அவன் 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 தெளிவடைவாதவன், அவனை தெளிவுபடுத்தி நான் வென்றெடுப்பேன்னு நீ சொல்லணும். ரசிகர் கூட்டத்தின் மீது கம்யூனிஸ்டுகள் போர் தொடுப்பாங்களா? தொடுக்க மாட்டாங்க.
இல்லை, இன்னொரு பிரச்சனை இசட் பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பையும் வந்து அவங்க வந்து
அதெல்லாம் எதுக்குங்க இவர் பேசுறாரு? அங்கே தனி மனித தாக்குதல் வருது இல்லை. எக்ஸ் பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு மத்திய அரசு உளவுத்துறையோட அறிக்கையில் கொடுக்கப்படுது. இதை வந்து வேணும்னா நீங்களும் கேட்டால் கொடுக்க போகிறாங்க. அந்த இடத்துல தான் நான் சொல்கிறேன் தனி மனித காழ்ப்புணர்ச்சி வருதுன்றேன். பார்த்தேன், ஞாபகப்படுத்துறீங்க, மறந்துடுச்சு நல்ல வேளை.
நேற்று வந்தவன்லாம் எக்ஸு ஒய் இசட்னு வாங்கிக்கிறான். அது நான் அந்த வார்த்தையை seeman கிட்ட வந்து எதிர்பார்க்கல. அந்த இடத்துல வந்து அவர் வந்து தோற்று போய் நிற்கிறார். இது அப்பட்டமான தனி மனித தாக்குதல். ஒரு தலைவருக்கு, ஒரு பிரமுகருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றது அரசாங்கத்தோட முடிவு. உளவுத்துறையோட அறிக்கை இல்லாமல் விஜய்க்கான பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்காரு. என்ன சொல்ல போனால் மாநில அரசு பரிந்துரைக்கு பிறகு தான் அதை கொடுக்குறாங்க. அவங்க அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. யாருக்குமே பாதுகாப்பு கொடுக்கணும்னு அரசு முடிவு செய்யுதுன்னா அதை கேள்வி கேட்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாகரிகமாகாது. யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேங்க, எல்லாரும் எல்லா உயிர்களும் காப்பாற்றப்பட வேண்டும், வன்முறை இல்லாமல். அதுவும் தேர்தல் நேரத்தில் வந்து எந்த பாதிப்பும் யாருக்கும் வரக்கூடாது. ஒரு நாகரிகமான முறையில் தேர்தல் நடக்கணும், ஒரு ஜனநாயகம் வலிமையாக வளமாக இருக்கணும்னா, வன்முறை இல்லாமல் நடக்கணும்னா தலைவர்களோட பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், எல்லா கட்சி தலைவர்களோட பாதுகாப்பு. அதில் விஜய் நேற்று வந்தார் இன்னைக்கு வந்தாருன்றதான் கொடுத்தது மத்திய அரசு, பரிந்துரை செய்தது மாநில அரசு. அப்படி சாதாரணமாக எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. உளவுத்துறையோட அசஸ்மெண்ட் இருந்தால் தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை ஏன் அவர் பேசுகிறாருன்னு எனக்கு புரியல. நீ விஜயோட அரசியலை பேசுன்ற, விஜய் வந்து இப்போ பெரியாரை பற்றி பேசுறான், நீ பேசு அதை பேசு. இல்லை விஜய் வந்து ஏன் எந்தெந்த விஷயங்களுக்கு வாய் திறக்க மாட்டேன்றாரு, அவர் மேனாமணிக்கு அரசியலில் இருக்கார், பூமியில் காலே படலை, பரந்தூருக்கு வந்தார், வேனை விட்டு இறங்கலை, அங்கே இப்போ கஸ்டோடியல் டெத்துக்கு வந்தார், அதை தாண்டி அவர் எதுவுமே பண்ணல. இந்த 16 மாதத்தில் அவர் என்ன பண்ணி கீழ்ச்சார், ஒரு தடவை கூட ப்ரெஸ்ஸை பார்க்கல. நான் டெய்லி உங்ககிட்ட பார்க்குறேன். தமிழ்நாடு
இல்லை, அதுதான் பிரச்சனையா இருக்கு சார். அப்பெல்லாம் பாராட்டுறாரு, நல்லா பேசுறாரு, அவர் சரியான திசையில தான் போயிட்டு இருக்காருன்னு சொல்றாரு. திடீர்னு இப்படி ஒரு
ஏங்க விஜய்க்கு கொடுக்குற பாதுகாப்பை கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் சீமானுக்கு என்ன வந்தது?
ஆமா,
யாரு கொடுக்குற பாதுகாப்பையும் யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுங்க. அது மத்திய அரசு அரசாங்கமும் அந்த தனிநபரும் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். உங்களுக்கு என்ன வந்தது அந்த பாதுகாப்பு கொடுத்தா? நான் கேட்குறேன். அசஸ்மெண்ட் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்படியே கொடுத்துருந்தா தான் உங்களுக்கு. நான் கேட்குறேன் கார்த்தி, இதுவா அரசியலுன்றேன். 1000 பிரச்சனை இருக்கு நீ இன்னைக்கு பேசுறதுக்கு. முதல்ல உங்கள் விமர்சனம் திமுக நோக்கினதாக இருக்கணும், கூட இருக்க தோழனை நோக்கினதாக இருக்கக்கூடாது. இதில் நான் போர் தொடுப்புன்றதெல்லாம் அதீதமான வார்த்தை.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.